வணக்கம் நேயர்களே, A Q S E Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் விவசாய பொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். தற்பொழுது தேங்காய் கொள்முதல் விலைகளை பற்றி பார்க்கலாம். தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நடந்த தேங்காய் கொள்முதல் விலைகள். பூதப்பாடியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினாறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஆயிரத்தி நானூற்றி எட்டு தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானது. தேனியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பத்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சேலத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பன்னிரண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. நெகமத்தில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினாறு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. தென்காசியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினான்கு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பொள்ளாச்சியில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் பன்னிரண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினேழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் ஒரு தேங்காய் குறைந்தபட்சம் ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு தேங்காய் பதினைந்து ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உளுந்தூர்பேட்டையில் ஒரு தேங்காய் அதிகபட்சம் பன்னிரண்டு ரூபாய் எழுபத்தி ஒன்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஆயிரம் கிலோ பதிவானது. வெப்பிலியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி இரண்டு ரூபாய் அறுபத்தி நான்கு காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறு தேங்காய்கள் விற்பனையானது. காரமடையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் நாலாயிரம் கிலோ விற்பனையானது. கோவையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி எட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பது ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. உடுமலைப்பேட்டையில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது.
பேராவூரணியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. செஞ்சேரியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி எட்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஆயிரம் கிலோ விற்பனையானது. கிருஷ்ணகிரியில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் முப்பது ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ முப்பத்தி இரண்டு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மடத்துக்குளத்தில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் விற்பனைக்கு ஆறாயிரத்தி எழுநூறு கிலோ தேங்காய்கள் பதிவானது. தொண்டாமுத்தூரில் ஒரு கிலோ தேங்காய் குறைந்தபட்சம் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ இருபத்தி ஏழு ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. மொத்தம் ஆயிரத்தி ஐநூறு கிலோ விற்பனையானது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.